ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிட ஒரு குமரன் பேசுகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வைகாசி மாதம் சிம்மராசிக்கு உண்டான பலன்களை இங்கே பார்ப்போம். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சிம்மராசி நேயர்களே, வைகாசி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குது? ராசியில் கேது சம்மந்தப்பட்டிருக்கிறாரு. ஏழாம் இடத்துல சனி ராகு சம்மந்தப்பட்டிருக்கிறாரு. பதினொன்றில் குரு வந்திருக்காரு. பதினொன்று லாபஸ்தானத்தில் வந்தாலே ஒரு நல்ல அமைப்பு தான். அதே இது ஏழாம் இடத்துலேயும் உங்களுக்கு சனி ராகு சம்மந்தப்பட்டாலும் குரு பார்வை ஏற்படுது, அதனால் பயப்பட வேண்டியதில்லை. ஒன்பதாம் பரிவாக பார்க்குறாரு. அதே இது பதினொன்றுலேருந்து மூன்றாம் இடத்தையும் உங்களுக்கு குரு பார்க்குறாரு. சிம்மராசினர்களுக்கு உத்தியோகத்தில் நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்கும். அதே இது சில டென்ஷன்களே ஏற்படுத்தும். உங்களுக்கு கேது கேது இருக்கிறனால சில நேரம் டென்ஷனை ஏற்படுத்தி அது நன்மைகளாகவே முடியும். அதெல்லாம் பயப்பட தேவையில்லை. பத்தில் சூரியன் இருக்கார். அரசு காரியங்கள் பூராமே நல்லா இருக்குங்க. அரசு வேலை பார்ப்பவருக்கு நல்ல யோகத்தை மாற்றங்களை விரும்பிய இடம் மாற்றத்தை உண்டாக்கும். அரசு வேலை பார்க்கும் பெண்களுக்கும் நல்ல அமைப்புகள் உண்டு. அதேமாதிரி தனியார் துறையை சார்ந்தவர்கள் I T field, software line பூராமே, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட துறைகள் இருப்பவர்கள் அல்லது அக்கௌண்ட் சார்ந்து இருப்பவர்கள் பூராமே நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் உண்டாக்கும். ஏன்னா அங்கே புதன் உங்களுக்கு பத்தாம் இடத்துல சம்மந்தப்பட்டிருக்காரு. மெயினாக வந்து இது புதன் சம்மந்தப்படும் போது இந்த எழுத்து, அதாவது ரிப்போர்ட்டர்னு சொல்கிற மாதிரி ரிப்போர்ட்டர் சம்மந்தப்பட்டவங்க பூராமே நல்லாயிருக்கும். அதாவது மீடியா மீடியாவில் உள்ள இருக்கிறவங்க பூராமே நல்ல அமைப்புகள் உண்டாக்கும். அதே மாதிரி புதன் அங்கே இருக்கிறது கலைத்துறை சார்ந்தவர்களுக்கும் நல்லாயிருக்கும். ஏன்னா அங்கே சுக்கிரன் வீட்டில் தான் இருக்கார். சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறாரு. அப்படிங்கிற கலைத்துறை சார்ந்தவர்களுக்கும் நல்ல முன்னேற்றங்களையும் வருவாயை ஏற்படுத்தும். புதிய பட வாய்ப்புகளுக்கும் அல்லது உங்களுக்கு அந்த கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு எந்த துறையில் இருக்கீங்களோ அதுக்கு புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும். அதேமாதிரி சுக்கிரன் நல்ல அமைப்பில் இருக்க ஆடை ஆபரணம், தங்கம் போன்ற சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்குமே அல்லது ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்டு இருப்பவர்கள், பங்குச்சந்தை சம்மந்தப்பட்டு இருப்பவர்களுக்குமே நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் உண்டாக்கும். படிக்கும் மாணவர்கள் நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடியதை ஏற்படுத்தும். உயர்கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு வெளியூரோ அல்லது வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். வெளிநாட்டில் வேலை தேடிக்கொண்டு இருப்பவர்களுக்கு வெளிநாட்டு வேலை கிடைக்கும். வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு புதிய, அதாவது வேறு வேலைக்கு மாறணும், நல்ல சம்பளத்துக்கு போகணும் அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாமே அந்த மாற்றத்துக்கு உண்டான ஏற்பாடுகளை செய்தீங்கன்னா இப்போ ச உங்களுக்கு அமை சரியான அமைப்பாக அமையும். அதே மாதிரி காவல்துறை, மிலிட்ரி, இராணுவம் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல மாற்றங்களை உண்டாக்கும். இந்த சிம்மராசினர்களுக்கு பதினோராம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்தை சகோதர ஸ்தானத்தை பார்ப்பது சகோதர வழியில் நல்ல பல நன்மைகளை ஏற்படுத்தும். அதேமாதிரி ஐந்தாம் இடத்தை பார்ப்பது பிள்ளைகள் வழியில் நல்ல மாற்றங்களையும் பிள்ளைகளுக்கு திருமண போன்ற சுபகாரியங்களை நடத்துபவர்களுக்கு அதுக்குண்டான வாய்ப்பு தேடி வரும். அதே இது வந்து ஏழாம் இடத்தை பார்ப்பது வெகு நாள் திருமணம் முடியாதவர்களுக்கு புறாமே திருமணம் முடியும். ஏற்கனவே திருமணம் முடிந்து தம்பதிகள் பிரிந்திருந்தவர்களுக்கு புறாமே தம்பதிகள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும் இந்த மாதம்.
அதாவது கணவன் மனைவி உறவுகள் நல்லா மேன்மையில் இருக்கும், அந்யோன்யம் ஏற்படும். இந்த சிம்மராசினியர்கள் வைகாசி மாதம் வணங்க வேண்டிய தெய்வங்கள் வந்து சனிக்கிழமை தோறும் சர்ப்பேஸ்வரரை வணங்குவதும், வெள்ளிக்கிழமை காளி வழிபாடு பண்ணுவதும் வெகு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஜோதிட இளமுறை குமரன். நன்றி, வணக்கம்.